இதன் பிறகு ஒருவர் செய்ய வேண்டிய செயல்களை விவரிக்க வேண்டும். தங்களது உடலை கோபிச்சந்தன் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். கழுத்தில் கண்டி மாலை அணிந்து துளசி இலைகளை செடியிலிருந்து சேர்த்து வைக்க வேண்டும். தங்களது துணி மற்றும் ஆலயத்தை சுத்தம் செய்து சொந்த வீடு அல்லது குடியிருப்பையும் சுத்தம் செய்து பின்பு கோவிலுக்கு சென்று மணி அடித்து கிருஷ்ணரின் கவனத்தை ஈர்க்க வேண்டும்.
So you can see how cleaning your house is also part of devotional service.
எனவே வீட்டை சுத்தமாக பராமரிப்பது என்பது பக்தி சேவையின் ஒரு பகுதியாகும் என்பதை இங்கு காண்கிறோம்.
Your body, everything should be clean.
மேலும் உடல் மற்றும் அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும்.
Tulsi Devi should be respected.
துளசி தேவிக்கு நாம் மரியாதை அளிக்க வேண்டும்.
So when you're in the temple, it's customary to ring the bell.
நீங்கள் கோவிலுக்குள் நுழையும் பொழுது மணி அடிக்க வேண்டும் என்பது ஒரு வழக்கமாகும்.